கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சகரியாவின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தினுடைய பின் பகுதி சொல்லுகிறது, ஆசீர்வாதமாயிருக்கும்படி நான் உங்களை ரட்சித்தேன், பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது. ஆண்டவர் சொல்லுகிற ஒரு ஆறுதலான வார்த்தையை பாருங்க. உங்களை நான் ரட்சிப்பதற்கு என்ன காரணம்? உங்களை நான் பாதுகாப்பதற்கு என்ன காரணம்? உங்களை நான் விடுவித்ததற்கு என்ன காரணம்? ஆசீர்வாதமாயிருப்பதற்காக. அழகாக அந்த வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. ஆசீர்வாதம் இருக்கும்படி என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசீர்வாதமாக இருப்பதற்காகவே ஆண்டவர் நம்மை ரட்சித்திருக்கிறார். பக்கத்து வீட்டுல உள்ளவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். உடன்பிறப்புகளுக்கு நீங்கள் ஆசீர்வாதமா இருக்கணும். உறவினர்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமா இருக்கணும். எந்தபடி நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்பதற்காகவே ஆண்டவர் நம்மை ரட்சித்திருக்கிறார். ஆனா இந்த காலம் கொஞ்சம் மருவி போச்சுது. ஏதோ சில ஊழியர்களுக்கு காணிக்க கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மை ஆண்டவர் ரட்சிக்கவில்லை. நம்மால் அநேகர் போஷிக்கப்படவும், அநேகர் பாதுகாக்கப்படவும், அநேகர் உபசரிக்கப்படவும் ஆண்டவர் நம்மை ரட்சித்திருக்கிறார். ஆனா நீங்க பயப்படாதுங்க. உங்க கைகளை நீங்கள் திடமாய் வைத்துக் கொள்ளுங்கள். திடப்பட கடவது. ஆண்டவர் என்னை ரட்சித்திருக்கும் பொழுது அந்த ரட்சிப்பின் அடிப்படையிலே நாம் காரியங்களை செய்ய நாம் முற்படுகிறோம். ஆண்டவர் என்னை ரட்சித்திருக்கிறார் என்கிற ஒரு உணர்வு இருந்தா மட்டும்தான் அதை செய்ய முடியும் நம்ம. எத்தனை மகிமையான ஒரு காரியம், எத்தனை மகிழ்ச்சியான ஒரு காரியம், எத்தனை மேன்மையான ஒரு காரியம். ஆண்டவரே, நீர் எங்களை ரட்சிப்பதற்கு நோக்கம் அநேகருக்கு நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க. ஐயோ இவன் வந்துட்டான் ஒன்னும் உருப்படாது அப்படிங்கிற காரியத்தை சொல்வதற்காக அல்ல, மீட்பதற்காக, அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக இருப்பதற்காகவே ஆண்டவர் நம்மை ரட்சித்திருக்கிறார் என்கிற உணர்வு நமக்குள்ள இருந்துச்சுன்னா என்றும் ஆனந்தம், என்றும் மகிழ்ச்சி, எப்பொழுதும் அந்த பேரின்பத்தினால் நம்முடைய உள்ளங்கள் நிரம்பி இருக்க ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டுவார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களை ஏன் ரட்சித்திருக்கிறீர் என்கிற வார்த்தைகளுக்கு நீர் கொடுத்த விடைக்காக நன்றி. இதை நாங்கள் செயல்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.